ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த சக்கரவள்ளி கிழங்குல செஞ்ச ஒரு புட்டிங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எங்கள் வீடுகளில் வந்து இனிப்பு அமர்த்தப்பழம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசி வச்சு செய்வோம். பாசிப்பருப்பும் அரிசியும் வச்சு செய்வோம். அந்த வீடியோவும் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன். இதில் இருக்குது, நம்ம வீடியோஸில் இருக்குது. அதுவும் வேணும்னா போய் பாருங்கள். இது வந்து எப்படி அப்படின்னா, நான் சக்கரவள்ளி கிழங்கு யூஸ் பண்ணி செஞ்சோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம். அதுலேயே இல்லாமல் இதில் சேர்ந்துருக்கிற இன்க்ரீடியன்ஸும் அதே போல் ரொம்ப டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் தான் இதில் நம்ம சேர்த்துருக்கோம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஒரு ஹெல்த்தியான விஷயம் அப்படின்னா நம்ம யாரும் விட மாட்டோம். கண்டிப்பாக செஞ்சு பார்ப்போம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சக்கரவள்ளி கிழங்குல ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். சக்கரவள்ளி கிழங்கு புடிங்க வச்சுக்கோங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குவிக்காகவும் நம்ம செஞ்சுக்கலாம். இன்க்ரீடியன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி, வேலையும் கம்மி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த கிழங்கு வந்து நம்ம காம்பு கட் பண்ணிவிட்டு ரெண்டு ரெண்டாக வெட்டி நம்ம நல்லா ஆவியில் சாஃப்டாக வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ கழுவிட்டு நல்லா கழுவிடுங்க, மண் போக கழுவிட்டு இப்போ இதை நாம் இப்படி ஆவியில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து 300 கிராம்ஸ் வேணும் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 10 மினிட்ஸ் வேக வைங்க. ஸ்டீம்லேயே 10 நிமிஷம் வேக வைங்க. நம்ம ஓப்பன் பண்ணி கிள்ளி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேணும்னா நம்ம வேக வச்சுக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு குழங்கு ஒவ்வொரு மாதிரி வேகும். இப்போ பாருங்க, உள்ள தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இதை ஆன் பண்ணி விட்டுடலாம். இப்போ ஸ்டீம் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஸ்டீம் வர ஆரம்பிச்சிடுச்சு. நான் வந்து அரை கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன் பாருங்க. இப்போ இந்த அரை கப்பு வெல்லத்தை கொஞ்சம் தண்ணி விட்டு நாம் கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, இந்த அளவு தண்ணி விடுங்க போதும். இப்போ நம்ம இதை ஜஸ்ட் வெல்லம் வந்து கரைஞ்சா போதும். இப்போ நம்ம இதை கரைச்சி ரெடியாக பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதில் கட்டி எல்லாம் கரைஞ்சி போச்சு. இப்போ நம்ம இதை இறக்கி ஆற வச்சிடலாம். இது அப்படியே சூடு ஆறட்டும். இப்போ நான் வந்து நல்ல ஒரு பெரிய மூடி தேங்காய் இதை எடுத்திருக்கேன். இதில் வந்து மிக்சியில் போட்டு 1.5 டம்ளர் நமக்கு தேங்காய் பால் வேணும். இப்போ இதுக்கு 1ஆம் பால் 2ஆம் பால் ரெண்டும் கலந்து எடுத்துக்கலாம். இப்போ 1.5 கப் அளவுக்கு நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கலாம். பாருங்க, இது வந்து 10 மினிட்ஸ் வெந்திருக்கு. இப்போ நம்ம கத்தி விட்டோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக உள்ளே போகணும். இது மாதிரி வெந்திருக்கான்னு பார்த்துக்கிட்டு ஆஃப் பண்ணி இதை ஆற விடுங்க. இது போல் நல்லா சுத்தமாக தோல் எடுத்துருங்க. தோல் எடுத்துட்டு கட் பண்ணி போடுங்க. இப்போ நமக்கு வந்து அர்ஜென்ட்டாக வேணும் இல்லை ஒரு ஐடியா என்ன அப்படின்னா, நம்ம இது அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி கட் பண்ணி அடுப்பில் வைக்கிறோம் இல்லையா, அந்த டைமில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து தோலை எடுத்துட்டு பீலர் வச்சு தோலை எடுத்துட்டு கூட நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து எடை போடலை, ஜஸ்ட் வந்து ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்தேன். இப்போ ஒரு கிழங்கு மிச்சம் வச்சுட்டு மற்ற கிழங்குகளை நான் போட்டிருக்கேன். இப்போ இது அப்ராக்சிமேட்லி 300 கிராம்ஸ் இருக்கும். இப்போ இதுக்கு வந்து இந்த வெள்ளைப்பாகு நம்ம கரைச்சி வச்சிருக்கிறோம் இல்லையா, அந்த வெள்ளைப்பாகு அடி வரைக்கும் ஊற்றாம கொஞ்சம் அப்படியே நிறுத்திக்கோங்க. இதில் ஒன்றும் க்ளீனாக இருக்குது, ஒன்றும் இல்லை, இருந்தாலும் அந்த அடி வரைக்கும் போகாமல் கொஞ்சம் நிறுத்தி வச்சுக்கோங்க. அதோட இப்போ இந்த கோதுமை மாவு இல்லை மைதா மாவு, ராகி மாவு கூட எடுத்துக்கலாம். ராகி மாவு ரொம்ப ஹெல்த்தியும் கூட, அது மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதில் 4 ஸ்பூன், 2 3 4 ஸ்பூன் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதோட இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பால், இப்போ இந்த டம்ளர் வந்து 200 மில்லி பிடிக்கும். அதில் வந்து 1.5 கப் அளவுக்கு ஊற்றுறேன் நான். இப்போ 2 பாலும் கலந்து தான் இருக்கு. முதல் பால் ரெண்டாவது பால் ரெண்டும் கலந்து தான் இருக்கு பாருங்க. இப்போ இதை ஊற்றிடலாம். இப்போ இதில் வந்து நம்ம ஏலப்பொடி மட்டும் சேர்க்கணும். இவ்வளோதான் இன்க்ரீடியன்ஸ், ஒரு 4 இன்க்ரீடியன்ஸ் தான். பாருங்கள் எவ்வளோ குவிக்காக நம்ம ரொம்ப டேஸ்டியாகவும் செஞ்சுக்கலாம். ஏலப்பொடி போடுறேன். இப்போ வந்து நீங்கள் ஏலக்காவாக போடுறீங்க அப்படின்னா 4 ஏலக்காய் அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா ரன் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை அரைக்கும் போது நம்ம கட்டிகள் ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படி கட்டிகள் இருந்தால் இன்னொரு தரம் அரைச்சிக்கோங்க. இப்போ நானும் இன்னொரு தரம் அரைச்சிக்கிறேன். இப்போ பாருங்கள், இதில் வந்து கட்டிகள் எதுவும் இல்லை. இப்போ நம்ம இதை வந்து நான் வேக வச்ச குக்கர்லேயே இதை செய்ய போகிறேன். இப்போ குக்கர் பேனுக்கு நம்ம மாற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் மிக்சியில் கொஞ்சோண்டு தேங்காய் பால் இருந்ததை ஊற்றி அதை சரி பண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம இதை அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ ஆன் பண்ணிட்டு இதில் வந்து நெய் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் போடுறேன். அதுக்கு தகுந்த போதும், அதுவே போதும் நமக்கு. அதுக்கு மேலே நெய் வேண்டியதில்லை. இப்போ இது கொஞ்சம் கெட்டிப்படுற அளவுக்கு நம்ம கலந்து விடலாம். இது ஒரு 5 நிமிஷம் கலர்றதுமே கொஞ்சம் கெட்டிப்படும். இப்போ நம்ம இதை ஸ்டீம்ல வைக்க போறோம். இது கொஞ்சம் கெட்டிப்படணும். ரொம்ப டேஸ்டியா இருக்குங்க. நம்ம வந்து ஸ்வீட்டுன்னா அடுப்பு நெய் வச்சு வாண்லி வச்சு தான் நம்ம செய்யணும்னு இல்லை. இது போல சிம்பிளா கூட டக்குன்னு செஞ்சுக்கலாம். அதுவும் மட்டும் இல்லாம நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட்டு. குழந்தைங்க வந்து ரொம்ப குழந்தைங்க சக்கரவள்ளி கிழங்கா அப்படியே நம்ம கொடுக்கும்போது சாப்பிட மாட்டாங்க, வேண்டாம் அப்படின்னுவாங்க. ஆனா இது மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது எல்லோருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் இல்லாம இப்ப வந்து இந்த தை மாசம் வரைக்கும் சக்கரவள்ளி கிழங்கு சூப்பரா வரும். தை மாசி வரைக்குமே நல்லா பிப்ரவரி வரைக்கும் நல்லா சக்கரவள்ளி கிழங்கு சூப்பரா வரும். அந்த டைம்ல நம்ம எப்படியெல்லாம் செலவு பண்ணலாமோ அது மாதிரி செலவு பண்ணணும். இந்த சக்கரவள்ளி கிழங்கு வந்து எல்லாரையுமே நிறைய சாப்பிட சொல்றாங்க. ரொம்ப உடம்புக்கு நல்லது, டெய்லி மோஷன் ப்ராப்ளம் இல்லாம இருக்கும்.
அது மாதிரி ஸ்நாக்ஸ் வந்து நம்ம எண்ணெயில பொரிச்சது மட்டுமே ஸ்நாக்ஸ்ன்னு நினைக்காம இது மாதிரி ஐட்டங்களை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா, குழந்தைகளுக்கும் கொடுத்தோம் அப்படின்னா நாமளும் ஆரோக்கியமா இருக்கலாம், குழந்தைங்களும் ஆரோக்கியமா இருக்கலாம். சுகர் இருக்கிறவங்க கூட சக்கரவள்ளி கிழங்கு ஒரு லிமிட்டோட சாப்பிடலாம், அது மாதிரி சாப்பிடலாம். இப்போ வந்து நான் இதுல வந்து கோதுமை மாவு போட்டிருக்கேன், மைதாவும் ராகி மாவும் போடலான்னு சொல்லியிருக்கேன். சிலருக்கு வந்து அரிசி மாவு போடலாமாங்கிற டவுட்டு கூட வரும். நான் அரிசி மாவு போட்டீங்க அப்படின்னா அது கொஞ்சம் ரஃப்பா இருக்கும், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. இதெல்லாம் கொஞ்சம் சாஃப்டா இருக்கும். ராகி மாவும் கோதுமை மாவும் ரொம்ப நல்லது. மைதாவை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மைதாவை விட்டுட்டு நம்ம கோதுமையும் ராகி மாவும் இதுல போட்டு செஞ்சுக்கலாம். இப்ப பாருங்க, இதுல இன்னொரு ஒரு நிமிஷத்துலயே கொஞ்சம் அப்படியே கெட்டி வர ஆரம்பிச்சிடுச்சு. இன்னும் ஒரு நிமிஷம் கிளறினாவே இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிடும். அந்த பக்குவம் காமிக்கிறேன் பாருங்க, உங்களுக்கு ரொம்ப டேஸ்டியா இருக்கும். வெல்லம் வந்து நான் போட்டிருக்கிறது கம்மியா தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து அரை கப்பு வெல்லம் தான் எடுத்திருக்கேன். சக்கரவள்ளி கிழங்கு நல்லா ஸ்வீட்டா இருக்கிறதால இதுக்கு மேல வெல்லம் அவசியம் இருக்காது. இப்ப நம்ம அரைச்சி இதுல வான்லியில கொட்டுறதுக்கு முன்னாடி நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். ஒவ்வொருத்தர் வந்து ரொம்ப அதிகமா வெல்லம் விரும்புவாங்க, ஒவ்வொருத்தர் கம்மியா விரும்புவாங்க. கம்மியா விரும்புறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூட கம்மி பண்ணிக்கலாம், தப்பில்லை. ஏன்னா சில அது வந்து எப்படி அப்படின்னா அதிகம் ஸ்வீட் போட போட அந்த ஸ்வீட்னஸ் மட்டுமா தெரியுமே தவிர அந்த நம்ம யூஸ் பண்ணியிருக்கிற இன்கிரீடியன்ஸுடைய தன்மை நமக்கு டேஸ்ட் படாது நமக்கு. இப்ப நம்ம இது சக்கரவள்ளி கிழங்குல செஞ்சிருக்கோம் அப்படின்னா அதோடைய முழு சக்திகளும் நம்ம உடம்புக்கு சேரணும் அப்படின்னா இது சர்க்கரையை வந்து, அதாவது வெல்லத்தை வந்து கொஞ்சம் நம்ம ஸ்வீட்னஸை கம்மி பண்ணிக்கலாம். இப்ப வெல்லத்துக்கு பதில் சர்க்கரை போடலாமா அப்படின்னா வெள்ளை சர்க்கரை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்றாங்க. அதனால நம்ம சர்க்கரையை தவிர்த்துட்டு வெல்லம் மட்டும் போட்டுக்கிறது நல்லது. இப்ப பாருங்க, அந்த ஒரு நிமிஷத்துலயே இன்னும் கொஞ்சம் கெட்டிப்பட்டுடுச்சு. இன்னும் ஒரு நிமிஷம் கெட்டிப்படட்டும் கொஞ்சம். இப்ப பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க இது மாதிரி விடும்போது அது அப்படியே அடுக்கடுக்கா விழுது இல்லைங்களா? இது மாதிரி இருக்கும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை பாத்திரத்துக்கு மாத்திக்கலாம். இப்போ இது மேல ஒரு 2 ட்ராப் நெய் விட்டுடலாம். நெய் விட்டு இதை வந்து கொஞ்சம் சமம்படுத்திடலாம். நம்ம இந்த நெய் விட்டால் தான் நம்ம அதை ஈஸியாக நமக்கு சமமாக வரும். கை வந்து சூடு பொறுக்கிற மாதிரி தான் இருக்கும், பயப்பட வேண்டாம். இப்போ இதை நம்ம ஆவியில வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஆவியில வச்சிருக்கோம் பாருங்க. இப்போ இதுக்கு வந்து ஒரு வாழை இலை, வாழை இலை போட்டோம் அப்படின்னா நல்லா வாசனையாக நல்லா இருக்கும். அதுக்கோசமே வாழை இலை போடுறது. உங்ககிட்ட இல்லாத பட்சத்துல பரவாயில்ல, இல்லைன்னா நீங்க வாழை இலையோ இல்லை மஞ்சள் செடி இருந்துச்சுன்னா அந்த மஞ்சள் இலையோ எது வேணாலும் நீங்க அது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது பாருங்க, இது மூடி வச்சிடலாம். இப்போ ஸ்டீம் வந்து 10 நிமிஷம் இது வேகட்டும். உங்களுக்கு எல்லாம் டவுட் வந்திருக்கும், எதுக்கு இன்னும் வேக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்றேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வேக வச்சு 10 நிமிஷம் ஆச்சு. ஸ்டீம் சன்னம் பண்ணிட்டு, அனல் சன்னம் பண்ணிட்டு திறந்து பாருங்க. இப்போ பாருங்க, ஆஹா வாசனை அப்படியே கும்முன்னு இருக்கு. இப்போ நம்ம இதை இறக்கி வச்சு சூடு ஆறட்டும். இப்போ நல்லா ஒட்டாம இருக்கு, சூடு ஆறியும் இருக்கு. அதை சூடு ஆறணும். இப்போ நல்லா சூடாக இருக்கிறதால நாம இதை நல்லா ஆற விடணும். இப்போ இது நல்லா சூடு ஆறட்டும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம கட் பண்ணி துண்டாவும் போடலாம். பாருங்க, இது மாதிரி அப்படியே எடுத்து கொடுத்தோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போது நாம் வந்து அடுப்பில் வச்சு நல்லா இன்னும் கிளறணும். அப்போ கிளறும் போது எப்படி அப்படின்னா நெய் அதிகமாக விட வேண்டியதாக இருக்கும். நம்ம இது மாதிரி நெய் கம்மியாக வேணும் அப்படின்னு சொன்னால் இது மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம பரிமாறும் போதும் லைட்டாக நெய் விட்டும் கொடுக்கலாம். இப்போ வந்து நெய் இன்னும் கொஞ்சம் அதிகமாக விட்டு நம்ம புரட்டி அது மாதிரியும் செய்யலாங்க ஃப்ரெண்ட்ஸ். தட்டி அப்படியே எடுக்கலாம். இப்போ வந்து எங்கள் வீடுகளில் இனிப்பு அமர்த்தப்பழம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஷ்ஷு செய்வோம். அது வந்து 1000th வீடியோவாக நான் போட்டிருக்கேன். அது மாதிரி நம்ம கட் பண்ணி எடுக்கிறது, அது மாதிரி கட் பண்ணியும் எடுக்கலாம். இன்னும் அது வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்காது, கொஞ்சம் ஹெவியாக இருக்கும், கெட்டியாக இருக்கும். இப்போ இது கரெக்டாக இருக்கும் பாருங்கள், அருமையாக இருக்குது. அப்படியே சாப்பிட்றதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இப்போ நான் இதில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே தளர்வா சாப்பிட்றதுக்கு அல்வா மாதிரி அப்படியே பாருங்கள் எப்படி விழுது அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியான ரெசிபி. நெய் மட்டும் இன்னும் சேர்க்கறதா இருந்தால் உங்களுக்கு நல்லா கேக் ஆட்டம் கட் பண்ணி அப்படியே எடுக்கலாம். Thank you friends, this is from Sujatha Manoharan. Friends, இப்போது இதை வந்து நான் அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு வெளியில் போக வேண்டிய அவசர வேலை இருந்தது, அதுக்கு போயிட்டேன் நான். இப்போ வீட்டில் வந்ததுமே ஒரு 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக 2 மணி நேரம் தான் ஆயிருக்கு. நல்லா சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. இப்போ நீங்கள் இது மாதிரி செஞ்சுட்டு தட்டிட்டு வேக வச்சு எடுத்த அப்புறம் இதை வந்து சூடு ஆறினப்புறம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு இது மாதிரி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த டிஷ் வந்து எங்கள் வீட்டில் ட்ரெடிஷ்னலாக செய்கிற டிஷ்ஷு ரொம்ப வருஷம் ஆனதால் எனக்கு அந்த இது டைமிங் கொடுக்கறதுக்கு மறந்து போச்சு. அதனால எனக்கு ரொம்ப சங்கடமாக இருந்தது, ஐயோ சரியாக ப்ரெசென்ட் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை வந்து டெலீட் பண்ணிடலான்னு இருந்தேன். அப்புறம் கடைசியில் ஃப்ரிட்ஜில் வச்சு பார்க்கலாம், ஏன்னா பண்டங்கள் வந்து காலத்துக்கு தகுந்த மாதிரி எல்லாம் குவாலிட்டி கம்மியாயிடுது, என்ன தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃப்ரிட்ஜில் வச்சேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்ததுமே இது மாதிரி நல்லா அழகாக வந்திருக்கு. இதுக்கு வந்து நாங்கள் அரிசி மாவு தான் போடுறது. ஒரு சேஞ்சுக்கு நம்ம கோதுமை மாவு, ராகி மாவு அது மாதிரி ஏதாவது சேர்த்து பண்ணலாம். ஏன்னா அது மாதிரி சொல்லியிருக்காங்க எங்கள் வீட்டில் பெரியவங்க, அரிசி மாவு தான் போடணும்னு இல்லை, இதெல்லாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரி, அரிசி மாவை விட கோதுமை மாவு பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கோதுமை மாவு போட்டேன். ஆனால் அது வந்து கொஞ்சம் இது மாதிரி நமக்கு கொஞ்சம் நேரம் இக்கட்டாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக சாஃப்டாக அருமையாக இருக்குது. இப்போ நாங்கள் முடிக்கிற நேரத்துக்கு கெஸ்ட் வந்திருந்தாங்க. வீடியோ முடித்ததுமே அந்த கிளிப்பிங்கில் வச்சுருந்த அது பிளேட்டில் வச்சுருந்ததை அவங்களுக்கு கொடுத்தேன். ரொம்ப சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. இப்போ அது மாதிரி டேஸ்டியான டிஷ்ஷு மிஸ் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன். எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி நீங்கள் அரிசி மாவு கூட போட்டுக்கலாம் friends. Thank you. This is from Sujatha Manoharan.